ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் அன்பின் வாழ்த்துதல். Unchanging Jesus subscribers யாவருக்கும் இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்துதல் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலேயும் நம்ம ஒரு சின்ன வேத வசனத்தை குறித்து தான் தியானிக்க போகிறோம். அதற்கு முன்பதாக சிறிய ஜெபம் செய்வோம். எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிறதான எங்கள் தகப்பனே ஏசப்பா, அந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம், இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம். அப்பா தகப்பனே, ஆண்டவரே ராஜா, இந்த வேத வசனத்தை அப்பா ராஜா ஆண்டவரே யாரெல்லாம் ராஜா ஆண்டவரே இந்த யூடியூப் சேனல் மூலமாக பார்க்கிறார்களோ அவர்களுக்கு எல்லாம் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். அடியேனை மறைத்து நீர் வெளிப்பட வேண்டுமாய் ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஏசப்பா, நிரவிதமாக செய்யப்படுறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். துதிகன எல்லாம் உமக்கே செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் வீட்டிலிருந்து வல்லமையுள்ள நாமத்தினாலே கெஞ்சி கேட்கிறேன். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென். இந்த நாளிலையும் நம்ம பார்க்க போகிறது கர்த்தருடைய ஆலயத்தில் நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர் கர்த்தருடைய ஆலயத்துக்கு போகிறோம், ஆனால் ஆலயத்துக்கு போய் நம்ம எப்படி இருக்கிறோம் அப்படின்றத நம்ம ஆராய்ந்து பார்க்கணும் இந்த நாளில். சங்கீதம் 122:1 இப்படியாக சொல்கிறது, கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள் என்று எனக்கு அவர்கள் சொன்னபோது மகிழ்ச்சியாக இருந்தேன். சங்கீதக்காரன் தாவீது பாருங்க எவ்வளோ அருமையாக எழுதியிருக்காரு. நாம் எத்தனை பேர் ஆலயத்துக்கு போகிறதுல மகிழ்ச்சியாக இருக்கோமா, இல்லை ஏன்டா இந்த சண்டே வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சுட்ருக்கோமா அப்படின்றத நம்ம இந்த நல்லா ஆராய்ந்து பார்க்கணும். முதல்ல கர்த்தருடைய ஆலயத்தில் காத்திருங்கள். நம்ம கர்த்தருடைய ஆலயத்துக்கு போய் அவருடைய வார்த்தைக்காக நம்ம காத்திருக்கணும் அப்படின்றத பார்க்குறோம். அநேகர் ஆண்டவரோட ஆலயத்திற்கு போயிட்டு என்ன பண்ணிகிட்ருக்காங்க? மொபைல் பார்க்கறது, அந்த பக்கம் திரும்புறது, இந்த பக்கம் திரும்புறது, பக்கத்தில் இருக்கவங்க கிட்ட பேசுறது, இந்த மாதிரியான காரியங்கள் எல்லாம் தவிர்த்துட்டு நம்ம கர்த்தருடைய ஆலயத்தில் அவரோட சத்தத்துக்காகவும் அவருடைய வார்த்தைக்காகவும் நம்ம காத்திருக்கணும் அப்படின்னு சங்கீதம் 84:10 இப்படி சொல்லுது. என் தேவனுடைய ஆலயத்தின் வாசற்படியில் காத்திருப்பதையே தெரிந்து கொள்ளுவேன். எவ்வளோ அருமையான வார்த்தை. நாம் எத்தனை பேர் தேவனுடைய ஆலயத்தில் காத்திருக்கிறோம்? இது முதலாவது காரியம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா, கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கி இருக்கணுமா. நம்ம போவோம், ஒரு மெசேஜுக்காக போவோம். 9 மணிக்கு ஆராதனை 12 மணிக்கு முடியுதுன்னா என்ன பண்ணுவோம்? நம்ம 10:30 மணி 11 மணிக்கே நம்ம வந்துடுவோம். அங்கே இருக்கணும். நம்ம அந்த மெசேஜ் முடிஞ்சு ஆசீர்வாதம் சொல்லி முடிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம அந்த ஆலயத்திலேருந்து வெளியே வரணும். நம்ம அதை செய்கிறோமா? கர்த்தருடைய ஆலயத்தில் நம்ம தங்கி இருக்கிறோமா அப்படின்றத இந்த நாளில் ஆராய்ந்து பார்க்கணும். வேத வசனத்தில் சங்கீதம் 27ஆம் அதிகாரம் 4வது வசனத்தில் போட்டிருக்கு, நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கியிருப்பதையே நாடுவேன் அப்படின்னு. அங்கே பாருங்கள், ஆலயத்தில் தங்கியிருக்கணும். ரெண்டு, ஒன்று கர்த்தருடைய ஆலயத்தில் காத்திருக்கணும், ரெண்டாவது கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கி இருக்கணும். மூணாவது பார்த்தோன்னா கர்த்தருடைய ஆலயத்திலேருந்து நீங்காமல் இருக்கணுமா.
லூக்கா 2வது அதிகாரம் 36-37 பார்க்குறோம். அன்னாள்ன்ற ஒரு தீர்க்கதரிசி வந்து தேவாலயத்தை விட்டு நீங்காமல் இரவும் பகலும் உபவாசித்து ஜெபம் பண்ணி ஆராதனை செய்து கொண்டிருந்ததாக பார்க்குறோம். நாம் எத்தனை பேர் உபவாசித்து தேவ ஆலயத்தில் நம்ம ஜெபிச்சிட்ருக்கோம், தேவாலயத்தை விட்டு நீங்காமல் இருக்கிறோம் அப்படின்றத இந்த நாளில் நம்ம ஆராய்ந்து பார்க்கணும். ஏன்னா நம்ம கடைசி நாட்களில் இருக்கோம். ஆண்டவரோட வருகை மிகவும் சமீபத்தில் இருக்குது. எப்போ வேணாலும் ஆண்டவரோட வருகை இருக்கலாம் இல்லையா? அதுக்காக நம்ம ஆயத்தப்பட்டு தயாராக இருக்கணும். இப்போது கர்த்தரோட ஆலயத்தில் எப்படி இருக்கணும்னு 3 விஷயங்கள் சொல்லியிருக்கேன். கர்த்தருடைய ஆலயத்தில் காத்திருக்கணும், கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கி இருக்கணும், கர்த்தருடைய ஆலயத்தில் நீங்காமல் இருக்கணும். நாலாவது பார்த்திங்கன்னா கர்த்தருடைய ஆலயத்தில் தூணாக இருக்கணும். வெளிப்படுத்தின விசேஷம் 3வது அதிகாரம் 12வது வசனத்தில் சொல்லுது, ஜெயங்கொள்ளுகிறவன் எவனோ அவனை என் தேவனுடைய ஆலயத்திலே தூணாக்குவேன், அது நின்று அவன் ஒரு காலும் நீங்குவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கர்த்தருடைய ஆலயத்தில் நம்ம என்னவா இருக்கணுமா? தூணாக இருக்கணுமா. அப்போ தூணாக இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க, நம்ம வந்து அதிலிருந்து நம்மளை ஒருத்தருமே வந்து நீக்கி போட முடியாது, தவிர்த்து போட முடியாது. ஸோ நம்ம கர்த்தருடைய ஆலயத்தில் நம்ம ஒரு தூணாக இருக்கணும். தூணானா நம்ம கர்த்தருடைய ஆலயத்தில் எப்போ உபவாசித்து அநேகருக்காக தேவ பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற ஒரு பிள்ளையாக நாம் இருக்கணும் அப்படின்றத பார்க்குறோம். கடைசி ஐந்தாவது, கர்த்தருடைய ஆலயத்தில் வாஞ்சையாக இருங்கள். சங்கீதம் 84வது அதிகாரம் 2வது வசனம் எப்படி சொல்றது, என் ஆத்மா கர்த்தருடைய ஆலய பிரகாரங்களின் மேல் வாஞ்சையும் தவணுமாய் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது நம்ம கர்த்தருடைய ஆலயத்தில் நம்ம வாஞ்சியாக இருக்கணும். நம்ம எப்படி இருக்கிறோம்? கர்த்தருடைய ஆலயத்தில் வாஞ்சியாக இருக்கோமா, இல்லை ஏனோ தானோன்னு இருக்கோமா அப்படின்றத நம்மளை நாமளே ஆராய்ஞ்சு பார்க்கணும். ஸோ இந்த கர்த்தருடைய ஆலயத்தில் நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்றத 5 விஷயங்கள் பார்த்துருக்கோம் இன்றைக்கி. கர்த்தருடைய ஆலயத்தில் வந்து நம்ம என்ன பண்ணணும்? காத்திருக்கணும். அடுத்தது வந்து தங்கி இருக்கணும். மூணாவது நீங்காமல் இருக்கணும். நாலாவது நாம் தூணாக இருக்கணும். ஐந்தாவது கர்த்தருடைய ஆலயத்தில் வாஞ்சியாக இருங்கள். ஸோ இந்த வார்த்தையின்படி நம்ம ஒவ்வொருத்தரும் நம்ம ஆராய்ந்து பார்ப்போம். கர்த்தருடைய ஆலயத்தில் நம்ம எப்படி இருக்கிறோம் அப்படின்றத நம்ம ஆராய்ந்து பார்ப்போம். கண்டிப்பாக இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனம் உள்ளதாக இருக்கும் அப்படின்றத நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தருடைய நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துதல். சிறிய ஜெபம் செய்வோம். அன்பின் தகப்பனே, அப்பா, இந்த வார்த்தைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. ஏசப்பா, கர்த்தருடைய ஆலயத்தில் ஆண்டவரே தகப்பனே ராஜா, நாங்கள் ஆண்டவரே தகப்பனை எவ்வனமாக இருக்கிறோம் என்பதை தகப்பனே இந்த நாளில் 5 விஷயங்கள் அப்பா ராஜா எடுத்து கூறும்படி தேவன் நீர் பாராட்டின கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். அப்பா, உமது ஆலயத்தில் நாங்கள் தங்கி இருக்கவும் அப்பா தகப்பனே ராஜா, உமது ஆலயத்தில் நீங்காமல் இருக்கவும், தூணாய் இருக்கவும், வாஞ்சையாய் இருக்கவும், அப்பா தகப்பனே, தேவன் நீர் கிருபை பாராட்ட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். அன்பின் தகப்பனே, எங்கள் ஒவ்வொருக்குள்ள அந்த வாஞ்சையை கொடுங்க ராஜா, தாகத்தை கொடுங்க தகப்பனே. அப்பா, உம்மை நோக்கி பார்க்கிற முகங்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை நாங்கள் வேதத்தில் வாசிக்க காண்கிறோம். அதன் பிரகாரமாக இந்த வார்த்தை யாரெல்லாம் கேட்கிறார்கள் அவர்கள் இருதயம் தொடப்பட்டு அப்பா கர்த்தருடைய ஆலயத்தில் இந்த 6 காரியங்கள் அப்பா தகப்பனே, இந்த 5 விஷயங்களும் அப்பா தகப்பனே தேவா அவர்களை காணப்பட நீர் கிருபை பாராட்ட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். அப்பா கர்த்தருடைய ஆலயத்தில் இன்னும் அநேக காரியங்கள் உள்ளது தகப்பனே. அதை தொடர்ந்து அப்பா ராஜா பிள்ளைகளுக்கு தேவ செய்தி கொண்டு செல்ல தேவரே நீர் பேச வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். நான் அல்ல தகப்பனே, நீர் வெளிப்பட்டு நீர் மகிமைப்பட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். உம் நாமம் ஒன்றுக்கே துதி கனம் மகிமை யாவும் ஏறெடுக்கிறேன். இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த வல்லமையுள்ள நாமத்தினால் கெஞ்சி கேட்கிற ஜெபம் கேளும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, கர்த்தர் செய்த சகல உபாதைகளையும் என்று மறவாதே. ஆமென், ஆமென், ஆமென். God bless everyone.